வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை தியாகராஜ நகர் இபி சிஐடியு அலுவலகத்தில் வைத்து ஏழு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று வி பழனி அவர்களின் மாஞ்சோலை நூல் வெளியீட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பீர் முகமது ஷா தலைமை வகித்தார். சிஐடியு மாவட்ட செயலாளர் ஆர் முருகன் வரவேற்புரையாற்றினார். மாஞ்சோலை புத்தகம் முதல் பிரதியை பதிவாளர் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் மற்றும் வரலாற்று ஆய்வாளர் முனைவர் கே ஏ மணிக்குமார் வெளியிட ஜனநாயக மாதர் சங்க மாவட்ட பொருளாளர் பொன்னெழில் பெற்றுக்கொண்டார். சிஐடியு மாவட்ட துணைத் தலைவர் எல் சரவண பெருமாள், சிஐடியு மாநில துணைத் தலைவர் ஆர் எஸ் செண்பகம் நூல் அறிமுக உரையாற்றினர். மாவட்ட தோட்ட தொழிலாளர் சங்கம் ஸ்தாபகர் தலைவர் எக்ஸ்எம்எல்ஏ ஆர் கிருஷ்ணன், சிபிஎம் மாநில குழு கே ஜி பாஸ்கரன், சிபிஎம் மாவட்ட செயலாளர் கே ஸ்ரீராம், சிஐடியு மாநில குழு உறுப்பினர் ஆர் மோகன், ஏஐஐஇஏ நெல்லை கோட்டம் முன்னாள் பொதுச் செயலாளர் ஆர் எஸ் துரைராஜ், வழக்கறிஞர் சங்கம் ஏஐஎல்யூ கே பழனி, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி எம் சுடலைராஜ், மனித உரிமை களம் எஸ் பரதன், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் கிருஷி ஆர் நாறும்பூநாதன், வண்ணமுத்து, வழக்கறிஞர் எம் ஏ பிரிட்டோ, மக்கள் கண்காணிப்பகம் வான்முகில், நெல்லை பாரதி புத்தகாலயம் வெண்சுதாமன், எழுத்தாளர் எஸ் ஆறுமுகம், பிஎஸ்என்எல் ஊழியர் சங்கம் கே செல்வராஜ், சிபிஎம் பாளை பகுதி குழு செயலாளர் ஆர் மதுபால், சிபிஎம் நெல்லை மாமன்ற உறுப்பினர் எம் சி ஆர் முத்துசுப்பிரமணியன், வழக்கறிஞர் அகஸ்டின், சிஐடியு மாவட்ட பொருளாளர் என் ராஜன், இந்திய மாணவர் சங்கம் Silas Arulraj, C I T U Vikramasingapuram S Ravindran, C P M Ambai வட்டார செயலாளர் சுரேஷ் கந்தையா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்வில் திருநெல்வேலி மாநகராட்சி ஐம்பத்தி நான்காவது வார்டு குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக செயலர் இரா சண்முகம், துணைத் தலைவர் மு முத்துசெல்வம், சந்தோஷ் நகர் செந்தில் ஆறுமுகம் ஆகியோர் ஆசிரியர் வி பழனி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். விழா நிறைவினில் வி பழனி நன்றியுரையாற்றினார். ஏற்பாடுகளை சிஐடியு இந்திய தொழிற்சங்கம் மாவட்ட குழு செய்திருந்தது.
பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா இது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்கிற போற போக்கில் அழகாக விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் நம்ம மனசுல ஆழமாக பதிய வேண்டிய விஷயம். ஆகவே இது.
வருக வருக என வரவேற்கிறேன். தோழர்களே, இந்த நூல் வெளியீட்டு விழா என்பது என்ன தோழர்கள் அதிக தோழர் வர வேண்டியிருக்கிறாங்க. ஆகையால் வெளியே நிற்கின்ற தோழர்கள் உடனடியாக முன்னே வந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரும் இந்த விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்று நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி.
ஆஹ் ஏன்னா ஒரு முப்பது பக்கம் கரெக்டா சொன்னா அட்டையோட சேர்த்து முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். முப்பத்தி ரெண்டு பத்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நூல். இந்த நூல் ஆசிரியரை பொறுத்தவரையில நம்ம எல்லாருக்குமே ஏற்கனவே தெரியும். நூல் ஆசிரியர்.
ஆனால் களத்திலேயே இறங்கி வேலை செஞ்சு இங்கே ஒரு கட்சியை கட்டியிருக்கு. அது லேசான விஷயம் கிடையாது.
சிஐடியுடைய வரலாறுங்கிறது ஏஐடியூசியோட வரலாறு.
நைட்லேயே ஓட்டுவோம். நைட்லேயே ஓட்டினோன்னா அந்த தண்ணி எடுக்க ஓட்ட பொம்பளையெல்லாம் வந்து அந்த டேப்பில் வந்து பார்த்துட்டு என்ன நைட்டில் ஓட்டுறாங்கன்னு சொல்லி ஆச்சரியப்படுவாங்க. அப்பவுமே சொல்லுவார், இப்படி நைட்லேயே வால் போஸ்ட் ஓட்டுற முறை நாங்கள் தான் அறிமுகப்படுத்தணும்னு சொல்லுவார். அப்படிலாம் சில தேர்தல் பணிகள் செய்து.
சொல்லு. ஆமாம், வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துக்குள்ளே ஏறி ஒரு ஓரமாக விபி ஏறிட்டார். ஆனால் அது ஊர்வலம் கிளம்பி போகிறதுக்கு அவ்வளவு லேட்டு. மூவாயிரம்னு தோழர் விபி சொல்லியிருக்காரு. என்னை கேட்டால் அதை விட அதிகமாக தான். அது ஒரு ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம்.
சுப்பிரமணியம். ஆ, எனக்கு நினைவு தெரிஞ்சு சொல்கிறேன். அதே மாதிரி கோபாலகிருஷ்ணன் தோழர் இருந்தார், ஒரு இளைஞன், ரொம்ப சுறுசுறுப்பான ஆள். அவன் அந்த சம்பவத்தை எப்போனாலும் திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருப்பான். அந்த அடிபட்டதை, அடி வாங்கியதை.
எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் கோஆபரேட்டிவ் பேங்கில் டிஜிஎம் இருந்து ரிட்டையர் ஆனவங்க. அவங்க பொதுப்பணித்துறை ஐம்பத்தி நாலாவது வார்டு குடியிருப்போர் கூட்டமைப்போட நிர்வாகிகள் வரவுடன் பொன்னிலிப்புடன் சேர்ந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க. ஒரு துயரத்தின் வடிவம்ங்கிற முறையில் இடம் சிகப்பு கலர் கொடுத்துருந்தீங்கன்னா அது போராட்டத்தின் வடிவம். நாம் வந்து ஆள பிறந்தவங்க இல்லை, போராட மட்டும் பிறந்தவங்க இல்லை. இந்த நாட்டில் புரட்சியை செழுமையை கொண்டு வர வேண்டிய இடத்துல நாம் இருக்கிறோம் என்பதால் தான் அதுக்கு பச்சை கலர் கொடுத்தோம். அது வந்து தொடர் கதிர் வந்து அவர் தான் ஆர்டிஸ்ட்டு. நான் வந்து எழுதி மட்டும் கொடுப்பேன், அவர் ஐடியாவை சொல்லுவேன், அவர் பிரமாண்டமாக போட்டுருவார். அந்த புத்தகத்தோட சிறப்பு அம்சமே.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.